புதுப்பட்டி பரிசுத்த பவுலின் ஆலயம் 16வது பிரதிஷ்டை அசன பண்டிகை விழா கோலாகலம். சிஎஸ்ஐ திருநெல்வேலி திருமண்டலம் சீவலசமுத்திரம் சேகரம் புதுப்பட்டி சபை பரிசுத்த பவுலின் ஆலயம் 16வது பிரதிஷ்டை மற்றும் அசன பண்டிகை விழா கோலாகலமாக நடைபெற்றது. சீவலசமுத்திரம் சேகரம் தலைவர் ரெவரண்ட் பாஸ்கரன் தலைமை தாங்கினார். அம்பாசமுத்திரம் சேகரம் தலைவர் ரெவரண்ட் சில்வான்ஸ் ஆலய பிரதிஷ்டை பண்டிகை ஆராதனை மற்றும் திருவிருந்து ஆராதனை வழங்கினார். சபை ஊழியர் விமல் செல்வராஜ் முன்னிலை வகித்தார். திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டை பாரத் ஸ்கேன் டாக்டர் ஆர். இமானுவேல் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். புதுப்பட்டி திமுக கிளை செயலாளர் ஆசீர்வாதம் வரவேற்றார். சேகர செயலாளர் பொன்ராஜ், பொருளாளர் எட்வின் சாமுவேல், எல்சிஎஃப் செயலாளர் ஜேம்ஸ், எல்சிஎஃப் பொருளாளர் பவுல் ராஜ், ஜெயசிங், செல்லப்பா, ஐசக் நியூட்டன், டேனிசன், லட்சம், திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்கள் Kodeeswaran, Robert Simon, Sumathi Malar, Babu, inspector Loganathan, doctor Asirvatham, Pudupatti ஊராட்சித் தலைவர் பால் விநாயகம், துணைத் தலைவர் வேல்துறை, புதுப்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் தலைவர் மாரியப்பன், சுந்தர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர்கள், முக்கிய பிரமுகர்கள், சபை நிர்வாகிகள் கௌரவிக்கப்பட்டனர். சபை மக்களுக்கு அசன விருந்து வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை புதுப்பட்டி பரிசுத்த பவுலின் ஆலயம் நிர்வாகிகள், சபை மக்கள் செய்திருந்தனர்.